Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் குடி போதையில பழனியை பார்த்து நீ தான் பணத்தை எடுத்தியா அப்படின்னு கேட்டுறாங்க. பழனி அப்பவே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்திருக்காரு. கதிரு, மாமா இதுக்காகவா ஃபீல் பண்ற? அப்பா ஏதோ குடிச்சிட்டு உளறி இருப்பாரு, காலையில வந்து சாரிடா பழனின்னு கேப்பாரு பாரு மாமா, போ போய் தூங்கு, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு கதிர் அனுப்பி விடுறாங்க. மறுநாள் காலையில பழனி கடைக்கு கிளம்பலான்னு கிளம்பும் போது பாண்டியன் நேரா வந்து, டேய் நேத்து நீ பணத்தை எடுத்ததுக்கு காரணமே இன்னும் சொல்லலையே மச்சான், என்னையவா கேக்குறீங்க? டேய் உன்னை தாண்டா கேக்குறேன் மச்சான், நான் பணத்தை எடுக்கவே இல்லையே. டேய் நம்ம மூணு பேரை தவிர வேற யாரா கடையில இருக்கா? உன் தேவைக்கு ஏதோ செலவுக்கு பணத்தை எடுத்தேன்னு சொல்லு, விட்டுடுறேன். அது என்ன எடுக்கவே இல்லைன்னு சொல்ற? ஐயோ மச்சான், நான் பணத்தை எடுக்கவே இல்ல, நைட்டே நான் சொன்னேன், ஆனா நீங்க தான் குடிச்சிருந்ததுனால உங்களுக்கு புரியல, மறுபடி விடிஞ்ச பிறகும் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு பழனி சொல்றாரு. பாண்டியன் உடனே, என்னடா என்ன குடிகாரன்றியா? குடிச்சா எல்லாத்தையும் மறந்துருவேன்னு நினைச்சியா? பாத்தியாடா நேத்து ராத்திரி அரசி சொல்லுச்சு ஆயிரத்தி நூறு ரூபாய் மிஸ்ஸிங் பா அப்படின்னு. இப்ப வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. பண விஷயத்திலயோ கடை விஷயத்திலயோ யாரும் என்னை ஏமாத்த முடியாது. குடிச்சிருந்தாலும் கரெக்டா ஞாபகத்தோட தாண்டா இருப்பேன். அப்போ என்ன சொல்றீங்க மச்சான், நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு சொல்ல வரீங்களா? குடிச்சா கூட தெளிவா இருக்கிற மனுஷன் தானே நீங்க, அப்பயும் உங்களுக்கு கணக்கு தெரியாம போச்சு. இத்தனை வருஷமா நம்ம கடையில, இல்ல இல்ல உங்க கடையில நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேனே, எனக்கு ஏதாவது ஒரு சம்பளம்னு போட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏன் செந்திலோட வீடு பால் காய்ச்சும் போது ஒரு இருநூறு ரூபா கொடுங்கன்னு கேட்டேன், குடுத்தீங்களா மச்சான் நீங்க? நான் அப்படியே விட்டுட்டு அமைதியா இருக்கல, இப்போ என்ன வந்து திருடன்னு சொல்றீங்களா? காலையில இருந்து கடை மூடுற வரைக்கும் ரா பகல உழைக்கிறேன், மூட்டையை தூக்கி தூக்கி கொடவுன்ல அடுக்கிறேன், ஒவ்வொரு வீடா டெலிவரி கொடுக்கறேன். நான் என்ன வந்து கல்லால உட்காந்து விசிறிய வச்சு விசிறிக்கிட்டா இருக்கிறேன்? என்ன மச்சான் நீங்க புரியாம பேசுறீங்க? பணம் வேணும்னா பணம் வேணும்னு உங்கள்ட்ட வந்து நிக்க போறேன், இருநூறு ரூபாய் கெஞ்சிக்கிட்டு நிக்கல. ஏன் இன்னைக்கு என்ன திருடன்னு சொல்றீங்களே? இப்படி சொல்லிடக்கூடாதுன்னு தானே அன்னைக்கு வந்து கெஞ்சிட்டு நின்னேன். என்ன மச்சான் நீங்க இப்படி பேசுறீங்க? டேய் எதுக்கு எதடா பேசுற? அன்னைக்கு இருநூறு ரூபாய் குடுக்கல, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்துட்டியா? மச்சான் திரும்ப திரும்ப அப்படியே சொல்லாதீங்க மச்சான். உங்களுக்கு என்ன பார்த்தா திருட மாதிரியே தெரியுதா? ஒரு துளி கூட என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா மச்சான்? இத்தனை வருஷம் நான் இருந்திருக்கனே, ஒரு நாளாச்சும் உங்களை கேட்காம நான் பணம் எடுத்திருப்பனா? அது உங்களுக்கு தெரியாதா மச்சான்? ஏன் சரவணன் இருக்கானே கடையில, அவனை நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அவன் திருடி இருக்க மாட்டான், ஏன்னா உங்க பையன், நான் யாரோ வீட்டு பையன் தானே, உங்க வீட்டுல ஒண்டிக்கிட்டு சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, அதனாலதான் நீங்க என்ன திருடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. போயும் போயும் ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் இதுக்கு என்ன திருடன்ட்டீங்க. என்கிட்ட அந்த கடையில அம்புட்டு வேலை வாங்குறீங்க. வீட்டுலயும் நான் சும்மா இருக்கிறது இல்ல, என்னால முடிஞ்ச வேலையெல்லாம் செய்யத்தான் செய்யறேன். இத நான் என் வீடுன்னு நினைச்சேன், என் அக்கா வீடு, என் மச்சான் வீடுன்னு நினைச்சேன். நான் மனசுல கள்ளம் இல்லாம எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தேன். உங்க கடையில வேலை பாக்குற ஒரு பையனா தான் நீங்க என்ன நினைச்சிருக்கீங்கன்னா நானும் அளவான வேலையை பார்த்துட்டு ஃபேனுக்கு கீழே உட்காந்து காத்து வாங்கிட்டு இருந்திருப்பேன். வேலை செய்யாம வேலையை ஏமாத்திக்கிட்டு இருந்திருப்பேன். மாச சம்பளம் மட்டும் வந்தா போதும்னு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருந்திருப்பேன் மாமா. சொந்த கடைன்னு நினைச்சுதான் உழைச்சிருக்கிறேன். என்ன பார்த்து நீங்க திருடன்னு சொல்லிட்டீங்களே மச்சான் அப்படின்னு பழனி கத்துறாங்க. கோமதி வந்து, டேய் பழனி, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? அவர் அப்படி ஒண்ணு நினைச்சு சொல்லியிருக்க மாட்டாரு, ஏதோ பொதுவா தான் கேட்டிருப்பாரு. ஏங்க நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க? நீங்க சொல்றதும் தப்புதான். பழனி, நீ ஆவேசப்படாத, அமைதியாரு. இல்லக்கா, இல்ல இல்ல, எனக்கு இப்ப நல்லா புரியுது. அது மச்சானோட கடை, நான் அங்க வேலை பாக்குற ஒரு பையன், வேலைக்காரன், அவ்வளவுதான். ஏன் சரவணன் இருந்தான் கேட்கல, தங்கமயில் இருந்துச்சு கேட்கல, தங்கமயிலோட அப்பா இருந்தாரு கேட்கல. என்ன பார்த்தா மட்டும்தான் திருட மாதிரி தெரியுது மச்சானுக்கு. ஏன் மச்சான், இத்தனை வருஷமா உங்க கடையில வேலை பார்த்திருக்கனே, அப்பெல்லாம் பணம் காணாம போயிடும், இந்த பழனி திருடி இருப்பான்னு நினைச்சுதான் ஒவ்வொரு நாளும் கணக்கு பாத்தீங்களோ? கடையில ஒவ்வொரு பொருளா எண்ணி எண்ணி வைப்பீங்களா? என் மேல நம்பிக்கை இல்லாம ஏன் மச்சான் அப்படின்னு பழனி ரொம்ப ஆதங்கத்தோட கண்ணுல கண்ணீரோட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. பாண்டியன் வந்து, டேய் நான் அப்படி ஒண்ணும் கேட்கலடா. போதும் மச்சான், சுகன்யா எத்தனையோ நாள் சொல்லியிருக்கு, உன்னால சம்பாதிக்க முடியாது, உன்னால ஒரு சொந்த கடை வச்சு வியாபாரம் பண்ண முடியாது, உங்க அக்கா கடையில ஒண்டிக்கிட்டு இருக்க, உங்க அண்ணன்க கடை வச்சு தரேன்றாங்க, வா போகலான்னு எத்தனையோ நாள் சொல்லியிருக்கு. ஏன் மச்சான் கடை இது? ஏன் அக்கா விட்டு வீடு? இங்க விட்டுட்டு நான் வரமாட்டேன், இவங்க நல்லா இருக்கணும்னு நான் அம்புட்டு நினைச்சிருக்கேன். என்ன பார்த்து திருடன்னு சொல்லிட்டேல ஏன் மச்சான், இனிமே என் பொண்டாட்டி என்ன மதிப்பாளா? இங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் வீட்டுல ஒரு சின்ன பொருள் காணோம் ஒரு அப்படின்னாலும் என்னையத்தானே நினைப்பாங்க. ஒருவேளை பழனி மாமா எடுத்திருப்பாருன்னு இந்த செந்தில் நினைக்கலாம், கதிர் நினைக்கலாம், இந்தோ அரசி தங்கமயிலு, இனி மீனா சரவணன் எல்லாரும் நினைப்பாங்க. இது நல்லா இல்ல மச்சான், இது ரொம்ப பெரிய தப்பு. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேக்கா, நான் உன் கூட வந்திருக்க கூடாது. அக்கா தனியா போது பாவம்னு நினைச்சு அம்மா மாதிரி உன்னை நினைச்சு உன் கூடவே திரிஞ்சேன். நீ என்னைக்கு கல்யாணம் ஆகி வந்தியோ அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் உன் கூட திரியிறேன். நீங்களா பார்த்து எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுவீங்க அப்படின்னு நீங்க சொன்னதுக்காக கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு இந்த திருட்டு புத்தி இருந்துருந்துச்சுன்னா என்னைக்கும் நான் நல்லா பொழைச்சிருந்திருப்பேன் மச்சான். போதும் மச்சான் போதும் அப்படின்னு பழனி ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறார். சரவணன், மாமா நீ சுமார் மாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பா, ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க? போடா, நாளைக்கு நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துட்டு என்ன திருடன்னு சொல்லுவ. ஏன் இப்பதான் மச்சான் வயலை வித்து கதிருக்கும் செந்திலுக்கும் பணம் கொடுத்தாரு, அடுத்து உனக்கும் ராஜிக்கும் பணம் கொடுப்பாரு. எனக்கு யாருடா கொடுப்பா? உங்க அப்பா எப்படா எனக்கு பணம் கொடுப்பாரு? எனக்கு இப்பதான்டா புரியுது, நான் வேற நீங்கெல்லாம் வேறேன்னு. மச்சான் ரொம்ப தெளிவா காமிச்சிட்டீங்க மச்சான். பழனி இந்த வீட்டுல யாருன்னு ரொம்ப தெளிவா காமிச்சிட்டீங்க. இம்புட்டு நாளும் புரியாம தெரிஞ்சிருக்கேன். டேய் சுகன்யா வா, இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. என்னைக்கு என்னைய திருடன்னு சொல்லிட்டாங்களோ இனி இந்த வீட்டுல இருக்க யாராவது என்ன மதிப்பாங்களா? இந்த செவரு இந்த தூணு அது கூட என்ன மதிக்காது. போகலாம் வா சுகன்யா அப்படின்னு பழனி சுகன்யாவா கூப்பிடுறாரு. கோமதி வந்து, டேய் பழனி வேணாண்டா, ஏன்டா இப்படிலாம் பண்ற? போக்கா மச்சான் இவ்வளவு நாளு என்ன சொந்த புள்ள சொந்த புள்ளன்னு சொன்னாரு. சரவணன்ட்ட நீ பணத்தை எடுத்தியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. நேரடியா என்னைய மட்டும் குறிச்சு நீ தாண்டா திருடுன, நீ தான் திருடிட்டேன்னு சொல்லி உறுதியா சொல்றாரு. இதுல இருந்தே தெரியலையா மச்சான் என்ன பத்தி என்ன நினைச்சிருக்காருன்னு? போக்கா, இனிமே நான் இங்க இருக்க கூடாது, அது மரியாதையா இருக்காது. டே பழனி, அவர் அப்படி நினைச்சு சொல்லல. இரு பழனி. வேணாக்கா, இனிமேலும் இங்க இருக்க எனக்கும் மனசு வரல, இது நல்லா இருக்காது. என்ன பார்த்து திருடுன்னு சொல்லிட்டாங்க. மாடா உழைச்சிருக்கேன், என் மச்சானுக்காக நான் அவ்வளவு பாடுபட்டிருக்கேன். இந்த பிள்ளைகளெல்லாம் தோல்ல தூக்கி திரிஞ்சிருக்கேன். நாளைக்கு பிள்ளைங்க கேவலமா பேசும், அதை என்னால தாங்கிக்க முடியாதுக்கா, நான் கிளம்புறேன் அப்படின்னு பழனி ஆதங்கப்பட்டு பாண்டியன் கிட்ட சண்டை போட்டு, ஏன் மச்சான் இந்த கடைக்காக இவன் உழைச்சானே, இப்ப திருடன்னு சொல்லி வெளியில அனுப்புறமேன்னு நீங்க யோசிக்கவே இல்லைல்ல. உங்களுக்காக கடைக்கு புது புது ஆளெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு தேவையில்லாதவன் ஆயிட்டேன். அதனால தானே திருட்டு பழிய என் மேல போட்டு வீட்டை விட்டு வெளியில அனுப்புறீங்க. உண்மை ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் மச்சான், அன்னைக்கு நினைச்சு வருத்தப்பட்டு அழுவீங்க. ஆனா இந்த பழனி திரும்பி வரமாட்டான். உங்க கடையில வித்த உப்புனாலும் சரி, எங்க அக்கா சமைச்சு போட்ட உப்புனாலும் சரி, உப்பு சாப்பிட்டு வளர்ந்துருக்கிறேன். நன்றியும் இருக்கு, ரோஷமும் இருக்கு. இனிமே நான் உங்க கடைக்கு வரமாட்டேன் மச்சான் அப்படின்னு பழனி கோவத்தோட கிளம்புறாரு. செந்திலு, கதிரு, ராஜி எல்லாரும் ஓடி வந்து, வேணாம் வேணாம், நீங்க அப்படிலாம் போக கூடாது பா, ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க, மாமா அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாரு, இவ்வளவு நாள் கடையில தானே இருக்காரு, எப்பவாவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கா? வெறும் ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் இதுக்காக போய் மாமா மேல அபாண்டமா பழி போட்டு இப்ப அவர் கோச்சிட்டு வீட்டை விட்டு போற மாதிரி ஆக்கிட்டீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கா? எல்லாரையும் யோசிச்சு பேசு, நிதானமா இரு, கோவப்படாதன்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்க ஏன்பா நிதானமா இருக்காம இப்படி செஞ்சிட்டீங்க? கடையில மாமா மட்டும் தான் வேலை செய்யறாரா? ஏன் தங்கமயில நீ அவங்க அப்பா எல்லாரும் தான் வேலை செய்யறாங்க. நீங்க கூட மறந்துட்டு ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்து யாருக்காவது கொடுத்துருக்கலாம்ல. நீங்க ஏன் அப்படி யோசிக்கல? உடனே பழனி மாமா மேல பழி போட்டுட்டீங்க அப்படின்னு கதிரும் கோவப்பட்டு கத்துறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.